rk vellimegam ஒரு அருமையான திரைப்படம். இந்த படத்தோட ட்ரெய்லரும் இந்த படத்தோட சாங்கும் வர 31ஆம் தேதி பிரசாத் லேப்ல லான்ச் ஆக போகுது. முதல்ல captain of the ship director Sainu Chavakkadan அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படத்தோட கதாநாயகன் விஜய் கௌரிஷ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமான ஆள் விசித்ரன் என்னோட நண்பர். ரொம்ப தைரியமாக பெருமையாக சொல்லலாம், ரொம்ப நல்ல நடிகன், ரொம்ப நல்ல நடிகன். இவர் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுருக்கேன். Very good actor. So இவர் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இவரை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? சாமி படம் எடுக்க முடியும்? இவர் வந்து சைக்கோ தான், ஓகேவா? என்ன கதையை சொல்ல நினைக்காதீங்க. ஏன்னா விசித்ரன் கூடோட ஆக்டிங்கை வந்து நான் நிறைய படங்களை பார்த்து, நீங்கள் சுப்பிரமணியபுரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து சிறுத்தையாக இருக்கட்டும், நான் ரொம்ப வந்து வியந்து பார்த்துருக்கேன். வெரி குட் ஆக்டர், ரொம்ப நல்ல நடிகன். என்றைக்குமே ரெண்டு விதமான நடிகர்கள் தான் இருக்கிறாங்க. நடிகர்கள் என்றைக்குமே நான் சொல்கிற கேட்டகரி இது பெரிய நடிகன், சின்ன நடிகன், டெலிவிஷன் நடிகன் அப்படிலாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான். வாய்ப்பு கிடைச்சவன், வாய்ப்பு கிடைக்காதவன். திறமை இருந்தும் சரியான வாய்ப்பு அவருக்கு வந்து அமையல. இந்த படத்து மூலியமா ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சி பெரிய ரவுண்டு வருவாருன்னு நான் ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். காட் வில்லிங், இந்த மாதிரி நல்ல நடிகன் கூடலாம் சேர்ந்து நானும் நடிக்கணும்னு ஆசை. நடிப்போம்,
சார். நான் தான் சார் உங்க கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எல்லாரும் ஒன்றா நடிப்போம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks sir, thank you.
God bless you entire team. வாழ்த்துக்கள் சார்.
31க்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து.
31ஆம் தேதி ஃபங்க்ஷன் ஷூட்டிங்கில் வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக வந்துடுவேன். ஓகேவா? God bless you, God bless you.